வணக்கம். இதய நோயை குணமாக்கும் பிரண்டை. இந்தியாவே மூலிகைகள் நிறைந்த தேசம்தான். நம் நாட்டில் கிடைக்கும் மூலிகைகளே நமது நோய் தீர்க்கும் மருந்தாக உள்ளன. காடு மலைகளில்தான் மூலிகை வளரும் என்பதில்லை. சாலையோரங்களிலும் வயல் வரப்புகளிலும் கூட மூலிகைகள் தானாக வளர்கின்றன. வேலிகளில் படர்ந்து வளரும் பிரண்டை எண்ணற்ற மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. பிரண்டை இந்தியா, இலங்கை, வங்காளதேசம் போன்ற நாடுகளில் அதிகம் காணப்படும் கொடியாகும். இதில் ஓலை பிரண்டை, உருண்டை பிரண்டை, முப்பிரண்டை, சதுரப்பிரண்டை, களிப்பிரண்டை, தீம்பிரண்டை, புளிப்பிரண்டை என பல வகைகள் உள்ளன. முப்பிரண்டை கிடைப்பதற்கரியது. இது மலைப்பகுதிகளில்தான் அதிகம் காணப்படும். இதன் தண்டு, வேர், பழம் அனைத்தும் மருத்துவ குணம் கொண்டவை. செயல்திறன் மிக்க வேதிப்பொருட்கள். இத்தாவரத்தில் அம்ரின், அமிரோன், சிட்டோசிரால் மற்றும் விட்டமின் சி ஆகியவை காணப்படுகின்றன. மருத்துவ மூலிகை. இலைகளும் இளம் தண்டு தொகுதியும் உடல் நலம் சீராக்குபவை. வயிற்று வலி போக்க வல்லது. இதன் பொடி ஜீரண கோளாறுகளுக்கு மருந்தாகிறது. தண்டின் சாறு எலும்பு முறிவுகளில் பயன்படுகிறது. ஒழுங்காக மாதவிடாய் வராத கோளாறு, ஆஸ்மா ஆகியவற்றை தீர்க்கும். வேரின் பொடி எலும்பு முறிவில் கட்டுப்போட உதவுகிறது. மெலிந்த உடல் குண்டாக. ஒரு சிலர் எவ்வளவு சாப்பிட்டாலும் உடல் தேறாமல் இருப்பார்கள். இவர்கள் பிரண்டையை நெய்விட்டு வதக்கி துவையலாக செய்து வாரம் இருமுறை சாப்பிட்டு வந்தால் தேகம் வலுப்பெறும், உடல் நன்கு தேறும். வயிற்று பொறுமலால் அவதிப்படுபவர்கள் பிரண்டையை நெய்விட்டு வறுத்து அரைத்து துவையல் செய்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று பொறுமல் நீங்கி வாயு தொல்லை மட்டுப்படும். மேலும் சுவையின்மையை போக்கி பசியை தூண்டும். பிரண்டை துவையல். எலும்பு சந்திப்புகளிலும் நரம்பு முடிச்சுகளிலும் வாயுக்களின் சீற்றத்தால் தேவையற்ற நீர் தேங்கிவிடும். அவர்கள் முதுகு மற்றும் கழுத்து வலியால் அவதிப்படுவார்கள். இந்த நீரானது முதுகு தண்டு வழியாக இறங்கி சளியாக மாறி பின் பசை போல் முதுகு கழுத்து பகுதியில் இறுகி முறுக்கி கொள்ளச் செய்யும். இதனால்தான் இவர்களால் தலையை திருப்பவோ அசைக்கவோ குனியவோ முடியாமல் அவஸ்தைப்படுவார்கள். இத்தகைய பாதிப்பிலிருந்து விடுபட சித்தர்கள் பிரண்டை உப்பு, பிரண்டை கற்பக மருந்து போன்றவற்றை கொடுத்து சிகிச்சை செய்துள்ளனர். இளம் பிரண்டையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து அதனுடன் சிறிது வெந்நீர் கலந்து பசை போல் தயாரித்து கழுத்து, முதுகு, இடுப்பு பகுதியில் பற்று போட்டு வந்தால் முறுக்கிய பகுதிகள் இளகி முதுகு வலி, கழுத்து வலி குணமாகும். பிரண்டையை துவையல் செய்து சாப்பிட்டு வந்தால் இந்நோயிலிருந்து விடுபடலாம். மன அழுத்தம் அல்லது வாயு சம்பந்தப்பட்ட நோய்கள் இருந்தால் வயிறு செரிமான சக்தியை இழக்கும். பிரண்டை துவையல் நன்கு செரிமான சக்தியை தூண்டும், அஜீரண கோளாறை நீக்கும். மூல நோயால் அவதிப்படுபவர்கள் மூலப்பகுதி அதிக அரிப்பை உண்டாக்கி புண்ணை ஏற்படுத்தும். இதனால் மலத்தோடு இரத்தமும் கசிந்து வரும். இவர்கள் பிரண்டையை நெய்விட்டு வறுத்து அரைத்து காலை மாலை என இருவேளையும் ஒரு தேக்கரண்டி வீதம் சாப்பிட்டு வந்தால் இரத்த மூலம் மாறி மூல நோயால் ஏற்பட்ட புண்கள் விரைவில் குணமாகும். இரத்த ஓட்டம் சீராக. உடலில் கொழுப்பு சத்துக்கள் நிறைந்தவர்களுக்கு இரத்த குழாய்களில் கொழுப்புகள் படிந்து இரத்த ஓட்டத்தின் வேகத்தை குறைக்கும். இதனால் இருதயத்திற்கு தேவையான இரத்தம் செல்வது தடைபடுகிறது. இதனால் இதய வால்வுகள் பாதிக்கப்படுகின்றன. பிரண்டை துவையல் செய்து அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் இரத்த ஓட்டம் சீராகும், இதயம் பலப்படும். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் முதுகு வலி, இடுப்பு வலி போன்றவைக்கு பிரண்டை சிறந்த மருந்தாகும். பிரண்டை உடலில் உள்ள தேவையற்ற நீர்களை வெளியேற்றும் தன்மை கொண்டது. புற்றுநோய்க்கு கொடுக்கப்படும் மருந்துகளில் பிரண்டையும் இடம்பெற்றிருக்கும். எலும்பு முறிவு ஏற்பட்டால் பிரண்டையை அரைத்து அடிபட்ட இடத்தின் மீது கட்டியும் பிரண்டையை துவையல் செய்து சாப்பிட்டு வந்தால் எலும்பு முறிவால் ஏற்படும் வலி, வீக்கம் குணமாகும். உடைந்த எலும்புகள் விரைவில் இணைந்து எலும்புகள் பலப்பெறும். கள்ளிச்செடியின் மீது படர்ந்திருக்கும் பிரண்டையை தவிர்ப்பது நல்லது. நன்றி.